வணக்கம் friends, welcome to Jaya's Dining. இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் ஆம்லெட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு வெங்காயம், ஒன் ஒரு முழு வெங்காயம் இல்லைனா சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் துருவன கேரட், அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சோண்டு, அதுக்கு தேவையான பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு பீஸ் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் குடமிளகா இருந்ததுன்னா கொஞ்சம் குடமிளகா போட்டுக்கலாம், கொஞ்சம் தக்காளி. குடமிளகா இல்லாட்டி பீன்ஸ் கூட பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கோஸ் இருந்தாலும் கொஞ்சம் துருவி போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இதுக்கு ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நாலு முட்டை எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு முள் ஃபோக் கரண்டி எடுத்துகிட்டு நல்லா அப்படி அடிச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த ஒவ்வொரு வெஜிடபிளாக அதில் போட்டு நம்ம இது பண்ணிக்கணும். இப்போ நாலு முட்டைக்கு தேவையான உப்பு போட்டுடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அப்படி அடிக்கணும். பீட்டர் இருந்தால் கூட அடிச்சுக்கோங்க. அப்போ தான் ஆம்லேட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நல்லா போட்டு அடிச்சிட்ட பிறகு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டுடுவோம். ஃபஸ்ட்டு கறிவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா துருவின இஞ்சி இதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா பச்சை மிளகாவும் போட்டு நல்லா இது பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் கேரட், துருவின கேரட் இருந்தாக்கா ஒரு அரை கேரட்டு போதும். அதுக்கப்புறமா கேரட், அதுக்கப்புறம் நான் வந்து குடமிளகா, கொஞ்சம் குடமிளகாவும் ஒரு அரை தக்காளி இருந்தால் போதும், ரொம்ப வேணாம். அரை தக்காளி இருந்தால் அதையும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வெங்காயம், இது எல்லாத்தையும் இதில் போட்டு நம்ம கலந்துக்கலாம். இப்போ ஒரு தோசை தவாவில் இந்த மாதிரி நம்ம இந்த ஆம்லேட்டு கலந்து வச்சோம் இல்லையா, இதை வந்து ஊற்றிடுங்க. நல்லா அப்படி தேய்ச்சி ஊற்றிடுவோம். நல்லா வேகட்டும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க.
இப்போ ஒரு தோசை தவாவில் இந்த மாதிரி நம்ம இந்த ஆம்லேட்டு கலத்து வச்சோம் இல்லையா, இது வந்து ஊற்றிடுங்க. நல்லா அப்படி தேய்ச்சி ஊற்றிடுவோம். நல்லா வேகட்டும். ஆ வெஜிடபிள் ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூடு இங்கே வந்து சூடான சாதத்துக்கும் இல்லை குழம்பு, மீன் குழம்பு, எல்லா வகையான இதுக்கும் இந்த ஆம்லேட் வந்து நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். சூடான சாதம் போட்டு அதில் கொஞ்சம் மீன் குழம்பை ஊற்றி நீங்கள் வெஜிடபிள் ஆம்லேட்டை கட் பண்ணி அந்த குழம்போடு வச்சு சாப்பிடுங்க.